ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயுமே உரல், உலக்க, அம்மிக்கல், திருகைக்கல் அந்த மாதிரி எல்லாம் வீடு தவறாமல் வச்சுருப்பாங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே மிக்சி, கிரைண்டர், மாவரைக்கிற மிஷின் கூட எல்லாமே வச்சுருக்காங்க. மிக்சிலே கூட அதெல்லாம் அரைச்சிக்கலாம். ஆனால் இந்த பெரியம்மா வந்து அந்த காலத்தில் இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணோன்றதை நமக்கு புரிய வைக்கிறாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இது தெரிஞ்சிருக்காது. அதனால் சின்ன குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி தான் இதெல்லாம் யூஸ் பண்ணணுன்றதை இந்த வீடியோ பார்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெரியவங்க, இந்த பெரியம்மா நாங்கள் இப்படி தான் அந்த காலத்துலலாம் இதை யூஸ் பண்ணோன்றத அவங்க வாயாலேயே சொல்கிறத நாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இதில் இதோட உபயோகம்லாம் எது எதுக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு, இது இந்த கல் எதுக்கு, உரல் எதுக்கு, திருகைக்கல் எதுக்குன்றது அம்மிக்கல் தெரிஞ்சிருக்கும். மற்ற கல்லை பற்றி இந்த அம்மா அவங்க வாயால் சொல்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் இருந்தது, இந்த மாதிரிலாம் பாட்டி தாத்தா காலத்தில் இருந்ததுன்றதை குழந்தைங்களுக்கும் நீங்கள் புரிய வைங்க. இந்த அம்மா சொல்கிறத கேட்டு அவங்களுக்கு பாட்டி சொல்கிறத கேளுங்கன்ற மாதிரி அவங்களுக்கும் புரிய வைங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டு அப்படியே ஆட்டணும். ஆட்டி சட்டியில் அள்ளி வச்சு நம்ம கரைச்சி அதைத்தான் நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி கேப்பையை அள்ளி திருகையில் போட்டு திரிக்கணும். அந்த மாவை எடுத்து புட்டாக்குறது. பழையபடிக்கு அந்த உலக்கையில் வந்து நெல் அள்ளி போட்டு இடிப்போம். அந்த நெல்லை அள்ளி சொலவில் போட்டு புடைக்கணும். புடைச்சிட்டு அரிசி தனியாக வச்சுருவோம். அந்த அம்மியில் வந்து தேங்காய் சில்லை வச்சு நான் அரைக்கணும். அரைச்சி வந்து அதை ச க சட்டியில் அள்ளி வச்சு சட்னிக்கு வச்சுக்கிறது. நம்ம இட்லிக்கு நான் சட்னியாக ஊற்றிக்கிறது, அவ்வளோதான்.
ம்.